யாருக்கும் தெரியாமல் மாபெரும் சம்பவத்தை செய்து முடித்த மத்திய அரசு, மிரண்டு போன உலக நாடுகள். நடந்தது என்ன தெரியுமா? வாருங்கள் பார்க்கலாம். ஜுகல்பந்தி. நரேந்திர modi, amit shah ஜுகல்பந்தி பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? நரேந்திர modi ஒரு அதிரடி அரசியல்வாதி என்றால் உள்துறை அமைச்சர் amit shah அவரை விட ஒருபடி அதிகம். நம் தேசம் சுமார் ஆயிரம் ஆண்டுகளாக அந்நிய சக்திகளுக்கு அடிமைப்பட்டு வந்தது. ரோமாபுரி வீரன் அலெக்சாண்டரில் தொடங்கி ஆங்கிலேயர்கள் வரை நம் நாட்டின் மீது எவ்வளவு படையெடுப்புகள், எத்தனை யுத்தங்கள். மேற்கிலிருந்து படையெடுத்து வந்த முகலாயர்கள், ஐரோப்பியாவிலிருந்து வந்த ஆங்கிலேயர்கள், பிரெஞ்சுக்காரர்கள், போர்த்துகீசியர்கள் ஆகிய அனைவருமே நம் நாட்டு மக்களை அடிமைப்படுத்தினார்கள். அந்நிய படையெடுப்பின் விளைவுதான் என்ன? ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு உலகிலேயே அதிக செல்வம் கொழிக்கும் பகுதியாக இருந்த நம் தேசம் பொருளாதார வளங்களை இழந்தது, ஏழை நாடாக மாறியது. நமது பண்டைய பாரம்பரிய அடையாளங்களை நாம் இழந்தோம். சுதந்திரம் பெற்ற பிறகு என்ன நடந்தது? நம் நாடு வளர்ச்சி பாதையில் பயணிக்க ஆரம்பித்தது. ஆனால் நம் பொருளாதார வளர்ச்சி நாம் எதிர்பார்த்தது போல திருப்திகரமாக இருக்கவில்லை. இதற்கு காரணம் உள்நாட்டில் நிலவி வந்த சூழ்நிலைதான். பொருளாதார வளர்ச்சிக்கும் மக்கள் நலத்திற்கும் அத்தியாவசிய தேவை அமைதியான சமூக சூழலும் அரசியல் நிலைத்தன்மையும் தான். அப்பொழுதுதான் தொழில்கள் வளர முடியும், பொருளாதார நடவடிக்கைகள் வளர முடியும். அப்பொழுதுதான் உற்பத்தி பெருகும், வருமானம் பெருகும், கல்வி தரம் உயரும், சுகாதார தரம் உயரும், தனிமனித வாழ்க்கை தரம் உயரும். சுதந்திரத்திற்கு பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஏழு வரை நம் நாட்டில் அரசியல் நிலைத்தன்மை பெருமளவில் ஏற்பட்டிருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஏழில் முதன் முறையாக காங்கிரஸ் அல்லாத அரசு பதவியேற்றது. ஆனால் அது தன் பதவிக்காலத்தை நிறைவு செய்யவில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பது, ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்று காலகட்டத்திலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது காலகட்டத்திலும் அரசியல் நிலையின்மை தொடர்ந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதுக்கு பிறகு நிலையான அரசுகள் ஏற்பட்டன. ஆனால் அவை வலுவான அரசுகளாக இருக்கவில்லை, அறுதி பெரும்பான்மை பெற்ற அரசுகளாக இருக்கவில்லை. முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு முதன் முறையாக இரண்டாயிரத்து பதினான்கில் நரேந்திர modi தலைமையில் அறுதி பெரும்பான்மையுடன் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைத்தது. காங்கிரஸ் கட்சியின் ஆட்சி காலத்தில் பல்வேறு சமயங்களில் நாட்டில் பதட்டமான சூழ்நிலை நீடித்து வந்தது. உள்நாட்டு கலவரங்களும் போராட்டங்களும் தினசரி நிகழ்வாகவே இருந்தன. ஜாதி கலவரங்கள், மத கலவரங்கள், அரசியல் போராட்டங்கள் என பல இன்னல்களை நாடு சந்தித்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஐந்து வரை நாடெங்கும் பல்வேறு கலவரங்கள் நடந்தன. சில பகுதிகளில் மொழி போராட்டங்கள் வெடித்தன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஐந்துக்கு பிறகு மத கலவரங்கள் நாட்டை உலுக்கின. அதைத் தொடர்ந்து மண்டல் கமிஷன் அறிக்கைப்படி இடஒதுக்கீடு கேட்டு நாடெங்கிலும் ஜாதி கலவரங்கள் வெடித்தன. இத்துடன் நக்சல்வாதிகளின் போராட்டமும் சேர்ந்து கொண்டது. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் நக்சல் தீவிரவாதம் தீவிரமடைந்தது. இது நாட்டின் பாதுகாப்பிற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக மாறியது. இவை அனைத்திற்கும் முத்தாய்ப்பாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுக்கு பிறகு பாரதம் இஸ்லாமிய தீவிரவாதத்தை எதிர்கொள்ள நேர்ந்தது. பாராளுமன்றத்தில் வெடிகுண்டு வீசப்பட்டது. மும்பையில் இருபத்து நான்கு இடங்களில் தொடர் வெடிகுண்டுகள் வீசப்பட்டன. பாகிஸ்தானில் இருந்து கடல் வழியாக வந்த துப்பாக்கி ஏந்திய தீவிரவாதிகள் மும்பையில் கண்மூடித்தனமான துப்பாக்கிச் சூடு நடத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து டெல்லி, சென்னை, பூனா, ஜெய்ப்பூர், கோயம்புத்தூர், லக்னோ, ஆக்ரா, வாரணாசி என்று நாட்டின் பல்வேறு பகுதிகளில் வெடிகுண்டு தாக்குதல்கள் நிகழ்ந்தன. நாட்டின் பெரும்பான்மை சமூகமான இந்துக்களுக்கு அச்சுறுத்தல்கள் அதிகமாயின. நாட்டின் பொருளாதார வளர்ச்சி பாதிக்கப்பட்டது. சமூக நல்லிணக்கம் சீர்குலைந்தது. காஷ்மீர் மாநிலம் தீவிரவாதிகளின் உறைவிடமாக மாறிவிட்டிருந்தது. எல்லை கடந்து வந்த தீவிரவாதம் மாநிலம் முழுவதும் தாண்டவமாடியது. காஷ்மீர் மாநிலத்தின் பொருளாதாரம் சீர்குலைந்தது. அதிக வருமானம் ஈட்டும் சுற்றுலாத்துறை முற்றிலும் முடங்கியது. கல்விச்சாலைகள் மூடப்பட்டன. சுகாதாரம் மற்றும் அடிப்படை கட்டமைப்புகள் சீர்குலைந்தன. காஷ்மீர் மாநிலமே நம் கையை விட்டு போய்விடும் அபாய நிலை ஏற்பட்டிருந்தது. சிறுவர்கள் கல்வி கற்க பள்ளிக்கு செல்லவில்லை. மாறாக நம் நாட்டு ராணுவ வீரர்கள் மீது கல் எறிவதில் வீரர்களாக மாறினார்கள். தீவிரவாதிகள் இவர்களை தங்கள் சதி வேலைகளுக்கு பயன்படுத்தி கொண்டார்கள். ஆனால் இந்த நிலை இரண்டாயிரத்து பதினான்குக்கு பிறகு முற்றிலும் மாறிவிட்டது. அதற்கு காரணம் பிரதமர் நரேந்திர modi யும் அவருடைய உள்துறை அமைச்சர் amit shah வும் தான். நரேந்திர modi பதவியேற்ற பிறகும் நாட்டில் கலவரங்கள் நடக்காமல் இல்லை. குடியுரிமை சட்ட திருத்த போராட்டமும் விவசாய சட்ட திருத்த போராட்டமும் நம் நாட்டில் மட்டுமல்ல உலக நாடுகளின் கவனத்தையும் ஈர்த்தன. அரசியல் அமைப்பு சட்டத்தை காக்கும் போராட்டம், பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீடு போராட்டம் போன்றவை நாம் ஏற்கனவே பார்த்ததுதான். வெளிநாட்டு சக்திகளின் தூண்டலின் பேரில்தான் இந்த போராட்டங்கள் நிகழ்ந்தன. இந்த போராளிகளுக்கு வெளிநாட்டு நிதி உதவியும் அதிக அளவில் கிடைத்து வந்தது. நம் நாட்டின் அமைதியை சீர்குலைக்க வெளிநாட்டு சக்திகளின் சதி திட்டங்களுக்கு நம் நாட்டு அரசியல் கட்சிகளே துணை போனதுதான் விபரீதம். நாட்டு மக்களை நம்பி தேர்தலில் வெற்றி பெற்று மத்தியில் ஆட்சியை பிடிக்க முடியாத அரசியல் கட்சிகள் உள்நாட்டில் பதட்ட நிலையை ஏற்படுத்தி நரேந்திர modi அரசுக்கு களங்கம் கற்பிக்க முயற்சி செய்தன. ஹிண்டன்பர்க் ரிசர்ச் போன்ற வெளிநாட்டு நிறுவனங்களை வைத்து அதானி போன்ற மிகப்பெரிய தொழிலதிபர்களின் தொழில்களை சீர்குலைக்க முயற்சித்தன. செபி எனப்படும் பங்குச்சந்தை ஒழுங்காற்று அமைப்புக்கு எதிராக குற்றம் சாட்டி பங்குச்சந்தையை சீர்குலைக்க முயற்சித்தன. ஆனால் இறுதியில் வெற்றி பெற்றது என்னவோ நரேந்திர modi அரசுதான். இது எப்படி சாத்தியமானது? வாருங்கள் பார்ப்போம். பதவியேற்ற உடனேயே பிரதமர் நரேந்திர modi அறிவித்த அதிரடி நடவடிக்கை பண மதிப்பிழப்பு நடவடிக்கைதான். உலகையே வியப்பில் ஆழ்த்தியது இந்த நடவடிக்கை. ஐம்பது நாட்கள் நடந்த இந்த நடவடிக்கையின் காரணமாக பிந்தைய அரசுகளால் நாட்டில் வலுவாக வளர்க்கப்பட்டிருந்த கருப்பு பணச்சந்தை பெருமளவில் ஒழிக்கப்பட்டது. கிறிஸ்தவ மதமாற்றத்திற்காக கிறிஸ்தவ அமைப்புகளுக்கு கிடைத்து வந்த அந்நிய நிதி ஆதாரங்கள் சிதைக்கப்பட்டன. இஸ்லாமிய மதமாற்றம் மற்றும் தீவிரவாத செயல்களுக்கு கிடைத்து வந்த வெளிநாட்டு உதவி நிறுத்தப்பட்டது. வெளிநாட்டு நிதி உதவி பெற்று வந்த இரண்டு லட்சத்திற்கும் மேலான அரசு சாரா அமைப்புகள் முடக்கப்பட்டன. பல்வேறு பொருளாதார நடவடிக்கைகள் மத்திய அரசால் மேற்கொள்ளப்பட்டன. நாட்டின் அடிப்படை கட்டமைப்பை பலப்படுத்தும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. மக்கள் நலனை கருத்தில் கொண்டு பல்வேறு நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டன. திட்டங்களின் பலன்கள் இழப்பில்லாமல் முழுமையாக மக்களை சென்றடையும் வண்ணம் கட்டமைப்பு உருவாக்கப்பட்டது. நாட்டின் பொருளாதாரம் முற்றிலும் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டது. நாட்டின் நிதி கட்டமைப்பின் கீழ் வராத மக்கள் அனைவரையும் கட்டமைப்பின் கீழ் கொண்டு வந்தது மத்திய அரசு. நாடு என்றுமே பார்த்திராத அளவிற்கு மிகப்பெரிய அளவில் நிதி கட்டமைப்பு மேம்படுத்தப்பட்டது. வருடாந்திர பட்ஜெட் அளவு அதிகரிக்கப்பட்டது. நாட்டின் எல்லை பகுதிகள் பாதுகாக்கப்பட்டன. எல்லை பகுதிகளில் தடுப்புச் சுவர்கள் மற்றும் வேலிகள் கட்டப்பட்டன. சாலைகள் சீரமைக்கப்பட்டன. எல்லை பகுதிகள் கண்காணிப்பு தீவிரமடைந்தது. ராணுவம் சீரமைக்கப்பட்டது. இரண்டாயிரத்து பத்தொன்பதில் உள்துறை அமைச்சராக பதவியேற்ற அமித்ஷாவின் கவனம் உள்நாட்டு பாதுகாப்பின் பக்கம் திரும்பியது. நாட்டின் பல்வேறு புலனாய்வு அமைப்புகளை ஒருங்கிணைத்தார் amit shah. புலனாய்வு அமைப்புகளின் செயல்பாட்டை தீவிரப்படுத்தும் நோக்கத்தில் புதிய கட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டன. நாட்டின் உளவுத்துறை அமைப்புகள் ஒருங்கிணைக்கப்பட்டன. சாதாரண குற்றங்கள், கடுமையான குற்றங்கள், வன்முறை, தீவிரவாத செயல்கள் அனைத்தையும் முன்கூட்டியே தகவல் திரட்டி கண்காணிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. வன்முறை சம்பவங்கள் தடுக்கப்பட்டன. குற்றங்களை தடுக்கும் பொருட்டு குற்றவியல் சட்டங்கள் மாற்றியமைக்கப்பட்டன. புலன் விசாரணை காலம் குறைக்கப்பட்டது. பொருத்தமான தண்டனை விதிமுறைகள் இயற்றப்பட்டன.
சிஆர்பிஎஃப் அமைப்பு பலப்படுத்தப்பட்டது. இதில் மகளிர் தனிப்படை உருவாக்கப்பட்டது. மோப்ப நாய் தனிப்பிரிவு ஏற்படுத்தப்பட்டது. காவல்துறை சீர்திருத்த நடவடிக்கைகள் மாநில அரசுகளுக்கு பரிந்துரைக்கப்பட்டன. போதைப் பொருள் தடுப்புச் சட்டம் சீராக்கப்பட்டது. போதைப் பொருள் தடுப்பு பிரிவுகளுக்கு தேவையான கட்டமைப்பு உருவாக்கப்பட்டது. நக்சல் தீவிரவாதத்தை ஒடுக்க உள்துறை அமைச்சர் amit shah சிறப்பு கவனம் செலுத்தினார். நக்சல் தீவிரவாதம் நாட்டின் மிகப்பெரிய அச்சுறுத்தல் என்பதை நன்கு அறிந்தவர் உள்துறை அமைச்சர். எனவே நக்சல்வாதிகளுக்கு புரியும் மொழியிலேயே அவர்களுக்கு பதிலடி கொடுக்க முடிவு எடுத்தார் அமைச்சர். நக்சல் தீவிரவாத தடுப்பு நடவடிக்கைகள் கூராக்கப்பட்டன. பல்முனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. அதன் காரணமாக வடக்கே நேபாள் நாட்டு தலைநகரம் காட்மாண்டுவில் இருந்து தெற்கே திருப்பதி வரை பரவியிருந்த நக்சல் தீவிரவாதம் கட்டுப்படுத்தப்பட்டு விட்டது. தற்போது நக்சல் தீவிரவாதம் மத்திய பிரதேசத்தின் பஸ்தார் பகுதியில் மட்டுமே காணப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தாறு மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் நக்சல் தீவிரவாதம் முற்றிலும் அகற்றப்பட்டுவிடும் என்று உத்தரவாதம் அளித்துள்ளார் உள்துறை அமைச்சர். இதையும் சாதித்து காட்டுவார் உள்துறை அமைச்சர். காஷ்மீரில் ஆழமாக வேரூன்றி இருந்த தீவிரவாதத்தை முற்றிலும் அப்புறப்படுத்தும் நோக்கத்தில் மாநிலத்தின் சிறப்பு அந்தஸ்து ரத்து செய்யப்பட்டது. மாநிலம் இரு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு தேர்தல்கள் நடத்தப்பட்டன. மாநிலத்தின் சரித்திரத்தில் என்றுமே இல்லாத அளவு அறுபத்து ஆறு சதவீத மக்கள் வாக்களித்து புதிய மாநில அரசை தேர்ந்தெடுத்துள்ளனர். இது நம் நாட்டு மக்களை மட்டுமல்ல, வெளிநாடுகளையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. காஷ்மீரை பொறுத்தவரை சுதந்திரத்திற்கு பிறகு இன்று வரை எந்த அரசும் செய்யாத சாதனையை செய்து காட்டினார் உள்துறை அமைச்சர் amit shah. இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு நம் நாடு சுதந்திரம் பெற்ற நூறாவது ஆண்டை கொண்டாடும் தருணத்தில் உலகிலேயே மிகப்பெரிய பொருளாதாரமாக வளர்ந்து வல்லரசு நாடாக மாறியிருக்க வேண்டும் என்கிற பிரதமரின் கனவை நினைவாக்கும் முயற்சிகளில் தீவிரமாக இறங்கி பிரதமருடைய முயற்சிக்கு உறுதுணையாக இருக்கிறார் உள்துறை அமைச்சர் amit shah. நாம் முன்பே சொன்னது போல அரசியல் நிலைத்தன்மையும் அமைதியான சமூக சூழலும் நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு மிக முக்கியம். தற்போதைய மத்திய அரசு இவை இரண்டையும் உறுதிப்படுத்துகிறது. பிரதமரும் உள்துறை அமைச்சரும் கடந்த ஆண்டுகளில் மேற்கொண்ட நடவடிக்கைகளின் காரணமாக இன்று நாடு முழுவதும் அமைதி நிலவுகிறது. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் நடந்த மிகப்பெரிய வன்முறை சம்பவங்கள், தீவிரவாத சம்பவங்கள் அனைத்தும் தற்போது தடுக்கப்பட்டுவிட்டன. பல ஆண்டுகளுக்கு பிறகு காஷ்மீர் இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளது. கல்லெறி வீரர்களாக மாறியிருந்த மாணவர்கள் இப்போது கல்விச்சாலைகளுக்கு செல்கிறார்கள். மாநிலத்தில் அடிப்படை கட்டமைப்புகள் வலுப்பெற்று வருகின்றன. புதிய சாலைகள், விமான நிலையங்கள், ரயில் பாதைகள் போன்ற பல திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு வருகின்றன. சுற்றுலாத்துறை பழைய நிலைக்கு திரும்பிவிட்டது. மக்களின் சராசரி வருமானம் அதிகரித்துவிட்டது. எல்லை தாண்டி வரும் தீவிரவாதம் முற்றிலும் ஒடுக்கப்பட்டது. பாரத நாட்டின் எழுபத்தி ஏழு ஆண்டு சரித்திரத்தில் முதல் முறையாக காஷ்மீர் நாட்டின் மற்ற பகுதிகளுடன் பிரிக்க முடியாமல் ஒன்றிணைக்கப்பட்டு விட்டது. தீவிரவாதத்தை இரும்பு கரம் கொண்டு அடக்கி வருகிறார் உள்துறை அமைச்சர். நாட்டில் ஏற்பட்டிருந்த பதட்ட நிலையை சமாளிக்க ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஐந்தில் அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி அவசர நிலையை அறிவித்தது போல நரேந்திர modi அரசு அவசர நிலையை அறிவிக்கவில்லை. அரசியல் அமைப்பு சட்டம் மக்களுக்கு அளித்துள்ள உரிமைகள் பறிக்கப்படவில்லை. மக்களின் சுதந்திரம் சிதைக்கப்படவில்லை. நாட்டின் ஜனநாயக மரபுகள் சிதைக்கப்படவில்லை. நாட்டில் அமைதியை நிலைநாட்டி மக்களுக்கு பாதுகாப்பு உணர்வை ஏற்படுத்த ஜனநாயக மரபுகளை சிதைக்க அவசியம் இல்லை என்பதை நரேந்திர modi அரசு நிரூபித்து காட்டியுள்ளது. எவ்வித அச்சுறுத்தலும் இல்லாமல் குடிமக்கள் இயல்பு வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதில் கவனமாக இருக்கிறார் அமைச்சர். வக்ஃபு போர்டு மூலம் பெருகி வரும் அச்சுறுத்தலையும் உள்துறை அமைச்சர் கட்டுக்குள் கொண்டு வருவார் என்ற நம்பிக்கை மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. நாட்டு மக்கள் அனைவருக்கும் பொதுவான மதச்சார்பற்ற பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படும் என்ற நம்பிக்கை பிறக்கிறது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படுவது நிச்சயம். அதனுடன் குடிமக்கள் பதிவேடு, அதாவது நேஷனல் சிட்டிசன்ஷிப் ரெஜிஸ்டரும் விரைவில் ஏற்படுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இவற்றின் மூலம் நம் நாட்டில் சட்டத்திற்கு புறம்பாக குடியேறிய அயல் நாட்டினர் அடையாளம் காட்டப்படுவார்கள் என்ற நம்பிக்கை மக்கள் மனதில் தோன்றியிருக்கிறது. எதிர்காலத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் அதிரடி ஆட்டம் தொடரும் என்று எதிர்பார்க்கலாம். கடந்த சிவராத்திரி அன்று உள்துறை அமைச்சர் amit shah கோயம்புத்தூர் அருகில் ஈஷா மையத்தில் நடந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றார். அப்பொழுது சத்குரு ஜக்கி வாசுதேவ் அவரை வரவேற்று பேசுகையில், ஜவஹர்லால் நேருவின் அமைச்சரவையில் உள்துறை அமைச்சராக சர்தார் வல்லபாய் பட்டேல் இருந்தார். சிதறி கிடந்த பாரதத்தின் ஐநூற்று அறுபத்தி இரண்டு மாகாணங்கள் அனைத்தையும் ஒன்றிணைத்து புதிய பாரதத்தை உருவாக்கினார் வல்லபாய் பட்டேல். இத்தனை ஆண்டு காலம் நம் நாட்டுடன் இணைக்கப்படாமல் தனியாக இருந்த காஷ்மீர பகுதியை நம் நாட்டுடன் இணைத்தார் amit shah. சர்தார் வல்லபாய் பட்டேலின் பல்வேறு குணங்களை இன்று நான் நமது உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் காண்கிறேன் என்று உள்துறை அமைச்சரை பாராட்டினார். சத்குருவின் வார்த்தைகளில் உண்மை இருக்கிறது.